Hi friends, இது நம்ம சேனல் Riofashions. இந்த வீடியோவில் நம்ம ஒரு கோலம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னெண்டு புள்ளி வைக்க போகிறோம். இப்போ நம்ம நேர் புள்ளி ஒரு ஒரு புள்ளி விட்டுட்டு ரெண்டு புள்ளி முடிகிற வரை வச்சுக்கிற போகிறோம். இப்போ இதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு புள்ளி விட்டுட்டு இந்த சைடில் இருந்தும் அஞ்சு புள்ளி விட்டுறோம். சென்டரில் உள்ள இந்த ரெண்டு புள்ளிக்கு மட்டும் நடுவில் ஒரு புள்ளி வச்சு இந்த மாதிரி ஒரு பூ டிசைன் போட்டுக்குவோம். இன்றைக்கி நம்ம ஒரு Butterfly கோலம் தான் போட போகிறோம். இந்த பூவை வச்சு தான் நம்ம பட்டர்ஃப்ளைவே கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த இதிலிருந்து இதில் உள்ள எல்லா புள்ளிக்கும் இந்த மாதிரி நம்ம ஒரு லைன் போட்டுக்குவோம். அதே மாதிரி இந்த சைடில் உள்ள எல்லா புள்ளிக்கும் ஒரு லைன் போட்டுக்குவோம். இப்போ போட்டதுக்கப்புறம் இதுதான் அதோட சென்டர் பாயிண்ட்டு. இதுலேருந்து வண்ணத்து பூச்சியோட உடம்பு வரைஞ்சிக்கிறோம். எக்ஸ்ட்ரா உள்ள புள்ளி எல்லாத்துக்கும் ஒரு ரவுண்ட் மாதிரி கொடுத்துக்குவோம். அவ்வளோதான், நம்மளுக்கு கோலம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த கோலத்தில் கலர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ப்ளூ கலர் கொடுத்துக்குவோம். இந்த இதுக்கு ஒரு மெரூன் பிங்க் மாதிரி அந்த கலரை கொடுத்துக்குவோம். நம்ம சென்டரில் போட்ட ஒவ்வொரு லைனுக்கும் ஒரு ஒரு கலரில் கொடுத்துக்குவோம். சென்டரில் உள்ள பூவுக்கு எல்லோ கலர் கொடுத்துக்கிறோம். உடம்புக்கு கலர் வயலட் கலர் அந்த கலர் கொடுத்துக்குவோம். கலரெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. கடைசியாக மறுபடியும் ஒயிட் கலர் வச்சு அவுட்லைன் மட்டும் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட Butterfly கோலம் முடிஞ்சிருச்சு. இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.